சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, தேவா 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 தேவா.
சம்போ மகாதேவா தேவானா நாடே ஓம் சரவண பவாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
சம்போ மகாதேவா தேவா
சம்போ மகாதேவா தேவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வதேவா தேவா
சந்திரகலாதரா சர்வதேவா.
அன்பாகவே நான் உனது பொற்பாத கமலம் பணிந்திருக்க எமக்கு நல்வரம் அருள்வா.
உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வா.
தேவா தேவா
தேவா.
ஓம் நம சிவாய நமகு, ஓம் நம சிவாய நமகு, ஓம் நம சிவாய நமகு. சிவாயம் என்ற மச்சரம் சிவனிருக்கும் மச்சரம், உபாயம் என்ற ஒரு கொடுமையான மச்சரம், கபாடமற்ற வாயிலே கடந்து போன வாயுவை உபாயம் என்றழைக்குமே சிவாயம் என்று செலுத்துவே என்னும் ஈஸ்வரன் திருவடி போற்றி போற்றி என்று இந்திராதி தேவர்களும் முனிவர்களும் அசதிக்கு பாலர்களும் திருமால் பிரம்மா மற்றும் அகத்தியர் போன்ற மாமுனிவர்களும் எனது பரம்பொருளாம் பரமேஸ்வரனை பணிந்து ஐயனே அன்பருக்கும் ஐயனே துஷ்டசுரபவன் மேலும் அவனை சார்ந்துள்ளால் எங்களுக்கெல்லாம் இன்னல்கள் ஏற்படுகின்றன. எனவே எங்களது இன்னல்களை தீர்ப்பதற்கு தங்களுக்கு சமமான திருக்குமரனை தாங்கள் தந்துள்ள வேண்டும் என்று முறையிட்ட காரணத்தினாலே எம்பெருமான் ஈசனாகப்பட்டவர் யார் அந்த சுரபவன் என்று கேட்டு தன்னுடைய நெற்றிக்கண்ணை கோபத்தோடு திறக்க ஈசானம் தத்புருஷம் வாமதேவும் அகோரம் சத்தியதூதம் அதோ என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்களிலிருந்து ஆறு தீப்பொருள் தோற்றுவிக்கு அந்த ஆறு தீப்பொருளையும் அக்னி மற்றும் வாயுவிடும் கங்கையை விடுமாறு ஒரு கங்காப்பட்டவள் சரவணத்தவிடை அப்படிப்பட்ட சரவண பொய்கையிலே வளர்ந்த காரணத்தால் சரவணன் என்றும் கார்த்திகை பெண்கள் அறுவரால் வளர்க்கப்பட்ட காரணத்தால் கார்த்திகன் என்றும் ஆக இப்படிப்பட்ட பல்வேறு திருநாமலை பெற்று இந்த தணிகாசலத்தை யாம் விட்டிருந்தாவோடு என்னுடைய அம்மை சோனை பிரியான் கோட்டை காளி சொல்லுக்கடங்காது மூலி என்று நாம் அழைக்கக்கூடிய காவலையும் காளியம்மனையும் ஏனைய பரிவாரத்தையும் வணங்கிவிட்டு இங்கே வீட்டிருக்கக்கூடிய மாங்காடு போல் காமாட்சியுடைய புகழை பாடிவிட்டு பிறகு வருவர் சந்திக்கலாம். ஓம் நம சிவாய. எழில் மேவும் மாங்காடு தளத்தினிலே ஏகாந்தமாய் ஈசனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி அன்னையை பணிந்தவர்க்கு சகல நலங்களும் வந்து சேரும், சர்வமங்கலம் உண்டாகும். அந்த மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு பாருங்கள். நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பார். நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பாள். எலுமிச்ச கனி மீது எழிலாக வீற்றிருப்பாள்.
எலுமிச்சை கனி மீது எழிலாக வீற்றிருப்பார்.
மாங்காடு பாருங்கள், மனக்குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல பொருந்திடுவாள். மாங்காடு பாருங்கள்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரும் கொடுத்திடுவாள்.
தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள்.
அந்த தொட்டிலே குழந்தையாக பகவதி தாய் துணை இருப்பாள்.
மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல பொருந்திடுவார். மாங்காடு வாருங்கள். பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பு. பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பால். திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவாள்.
கண்டு வந்தால் திருக்கருளை தந்திடுவாள்.
மாங்காடு பாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமைப்பட புரிந்திடுவார். மாங்காடு வாருங்கள். ஆதியிலே பராபர சித்தம் அருவுருவ என்ற பரசுவமாகி சோதி என்று சிவனமாம் சக்தியாகி தொல்லுலகில் எளிமையாம் தோற்றமாகி நீதி என்று அறிவாதானாயன் என்று நிறைந்த பரிபூர்ண நிற்களவுமாகி சாதி என்று சக்தி சிவமோர் தன்னாரே சண்முகனும் கனங்கா தாமுண்டாச்சே என்பதற்கேற்ப இந்த தணிகாசலத்திலே யாம் பெற்று நாமோடு வருகின்றார். எம்மை காண்பதற்காக வேதனை போலர் வீணாகாடர் இசை மேதை காணப்பிரியர் கலகப்பிரியர் வந்து கொண்டிருக்கிறார். அவரை சந்திக்கலாம். ஓம் நம சிவாய.
தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழா. பார்ப்புகளும் பழனியிலே, பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேர் ஓட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். ஓங்கார வேலன் அவன் ஒளிமுக சிரிப்பு, இது உலக உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகிலும் விரிப்பு.
ஓங்கார வேலனவன் ஒளிமுக சிரிப்பு, உலகத்தையே காணலுக்கு மறைமுக சிரிப்பு.
பக்தர்களின் தோள்கள் எல்லாம் பால் காவடி, ஆடி பாடுபவர் மனதில் எல்லாம் முருகன் சேவடி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
காணாத காட்சி எல்லாம் பழனி மலையிலே, அது காண முடியுமா எனது இசையின் அழகிலே? பார்ப்புகளும் பழனியிலே, பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம் பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போல். கல்தோன்றி மண்தோன்றா களத்திற்கு முன்தோன்றி மூத்த குடி பிறந்து தமிழ் இனத்தை வாழ வைக்கும் தமிழுக்கு கடவுளான முருகனுக்கு அடியே நாரதரின் அன்பு வணக்கங்கள் பல. முருகா.
வாழ்க வளத்துடன் வருக வருக. தவ முனிவர் அவர்கள், தத்துவ மேதை அவர்கள், பொதுநலவாதி அவர்கள், இந்த பொய்போற்றும் நல்லவர் அவர்கள், கலைகள் வளர்ப்போர் அவர்கள், கலைமகளின் புத்திரனே அவர்கள், சதுர்பவன் புலவர் அவர்கள், சமத்துவ சமாதான உரைப்போர் அவர்கள், வேதம் கற்றவர் அவர்கள், பேதமற்றவர் அவர்கள், நாராயணன் பேரனை அவர்கள், இந்த நல்லோருக்கும் உபகார அவர்கள், மூவாசியம் என்ற முனிவர் அவர்கள், மூவுலகம் போற்றும் பெரியவர் அவர்கள், காலங்களை உணர்ந்தவர் அவர்கள், காலத்தில் உயர்ந்தவரே வருக வருக என்று தாங்களை வரவேற்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வந்தவரை வரவேற்று மகிழ்விப்பது தமிழன் பண்பாடு. அப்படிப்பட்ட தமிழ் மரபை அடிப்படையிலே தாங்களை வரவேற்க வேண்டும் என்கின்ற ஆவல் இருந்தாலும் கூட இனிமையான பல ராகங்களை சிறந்ததொரு ஞானத்தோடு பாடக்கூடிய தாங்களை நிச்சயமாக இனிதான சுரங்கான சீமதி என்று வரவேற்பில் எல்லையில்லாத மகிழ்ச்சியினை காணுகின்ற பொழுது
நாரதரே இனிதான துறையான இதை மேடையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்பு உயர்வான தவமுனியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே, இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான ஹலோ
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போடு தர வேண்டும் தவயோகியே,
மடிப்போர்க்க வர வேண்டும் மகரிஷியே.
மதிப்போடு தர வேண்டும் தவயோகியே. இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே.
இதை மேடையே அப்படி
ஏழிசை கானத்திலே சிறந்தும் ஈரேழு 16 சொல்லக்கூடிய இன்று நாங்கள் எங்கெல்லாம் சென்றீர்கள், எதையெல்லாம் கண்டு வந்தீர்கள்? வருகின்ற மார்க்கத்தை பல்வேறு விஷயங்களை தாங்கள் கண்டாலும் கூட கந்தனுக்காக தேவனுக்காக தாங்கள் கண்டு வந்தன.
பருமலையிலே வேள்விமலை சாரலிலே அற்புதமான ஒரு கனி ஒன்றை கட்டேன் முருகா.
வருகின்ற மார்க்கத்திலே
ஹலோ
அப்படி
கனி, இந்த கனியை பார்த்த உடனே ஏன் கட்டி தான் கொண்டு வரணுமா?
நம் முருகா, கனினாலே உங்களை பார்த்த உடனே உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு தோணுது.
ஏன் தான் கொண்டு வரணுமா? அப்படி இல்லைங்க.
ஆள் இருக்காங்களா?
எத்தனை பெரியவர்கள் இருக்கலாம், ஏற்கனவே கொண்டு வந்த கனி, அந்த கனி கிடைக்கல ஏக்கம். ஆக கனியே கிடைக்கல, மீண்டும் ஏன் கொண்டு வரணும்?
அந்த ஏக்கத்துலதான் நீங்க வீக்கமாகி போயிட்டீங்க.
அந்த ஏக்கத்தை
இந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இந்த கனி.
வீக்கமா வாட்டமா?
இது வாட்டம்ல வாட்டம்னா எப்படியா இருக்கு?
இல்லைங்க, ரெண்டு இருக்குங்க. பண வீக்கம்,
சரி,
ரொம்ப
பண வாட்டம்.
ரொம்ப
ஆக பண வீக்கம்னா என்ன, பண வாட்டம்னா என்ன?
பெருசா இருக்கும்.
ஆக வீக்கத்துக்கு வாட்டத்துக்கும் எப்படிப்பட்ட வித்தியாசம்?
இப்ப நீங்க வீக்கமா இருக்கீங்களா இல்ல வாட்டமா இருக்கீங்களா? நீங்களே
இல்லைங்க, நீங்க சொல்றீங்க வீக்கம்னு. ஆக வீக்கம்னு எந்த அர்த்தத்தை சொல்றீங்க?
கனி கிடைக்கலையேன்னு மனசு வேதனையில இருக்கிறீங்க,
அது வீக்கமா வாட்டமா?
வாட்டம்ங்கிறீங்களா? நான் அப்படி சொல்லல, நீங்க வீக்கமா தான் இருக்கீங்க.
சரி
அந்த கனி கிடைக்கல, வேற ஏதாவது கொண்டாந்து கொடுத்துவாரா?
சரி, வீக்கமா வாட்டமோ எப்பொருள் யார் யாரை கேட்போம் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நிச்சயமாக இதன் வாயிலாக இதனுடைய பொருள் என்னவென்று நாம் அறிய விரும்புகின்ற காரணத்தினாலே தாங்கள் கண்டு வந்த கனியின் பெருமை.
மகனுக்கு தேன்கதலி வங்கனிக்கு மேலி நிற்கும் பொங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
மங்கனுக்கும் தேன் கதலி மண்கனிக்கும் மேனிக்கும் புகனியை கண்டு மனம் பூரித்தே.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கைதனைத்து கொள்வீரையா முருகையா கொள்வீரே.
மாங்கனுக்கும் நெருங்காலி மங்கனுக்கு மேலே ஒரு பூங்கனை கண்டு மனம் பூரித்த முருகா, நான் அறிந்தேன் அக்கறை கிழமை தாங்கள் கொய்யாமல் கொண்டிருக்க வேண்டும். மா பலா வாழையன் சொல்லக்கூடிய முக்கனை பெருமை அழகா சொன்னீங்க. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தரமா, கனிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா. ரெண்டு பேருக்கு பட்டம் பொருந்துமா? இந்த பட்டம் உங்களுக்கு எனக்கு பொருந்துமா?
ஏன் பொருந்தாதா?
எப்படி பொருந்தும்?
நீங்க எப்படி பொருந்தாதுங்கிறீங்க?
ஏங்க, கனிப்பிரியன் கந்தனா இல்ல கலகப்பிரியன் உங்களுக்கு பட்டமா? இந்த கலகத்தை விரும்பி செய்றீங்களா, நிர்பந்தமா, கட்டாயமா?
கட்டாயம்லாம் இல்ல முருகா, விருப்பமும் இல்ல, சுயநலம் கலந்த பொதுநலம்.
விருப்பமா? அப்புறம் எப்படிங்க விருப்பமே இல்ல ஒரு வேலை செய்யற, அந்த வேலையை விருப்பமே இல்லாத செய்யறவனுக்கு எப்படி பட்டம் பொருந்தும்?
சரி, இப்ப உங்க ரெண்டு உங்களுக்கும் பட்டம் சரியில்லை, எனக்கும் பட்டம் சரியில்லைங்கிறீங்க.
பட்டம் சரியில்லை.
சுழியும் சரியில்லாம போயிடாம இருந்தா சரி.
அப்படி பரவாயில்லை. இருந்தாலும் தாங்கள் கண்டு வந்து கனியின் சாக்கியம்.
ஒரே கட்ட விட்டாரே.
சாக்கியம் என்ன முன்னிக்கே
ராஜமென முனியே ராஜமணி நாரதரி நாரதரே தமகவதனி தானி தமகச
சாக்கமென்ன முனிகே, சாக்கமென்ன முனிகே, மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே முற்ற சாக்கமென்ன முனிகே முனிகே முனிகே.
மக
சுவை தருதன் கனியே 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 கனியே.
சுவை தரும் தேன் கனியே சுவை தரும் தேன் கனியே சுவை தரும் தேன் கனியே.
ஹலோ, நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதை முலன்களுக்கெல்லாம் சுவை தருதேன் கனியே கனியே கனியே.
நோக்குன்ற பொழுது ஐந்து புலன் மெய்வாய் கண்முக்க சுவைன்னு சொல்லக்கூடிய ஐந்து புலனுக்கும் சுவை தரக்கூடிய அழகான கனி. காலம் கண் போன்றது, காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்பதற்கு மாற்றாக இருக்காமல் காலத்தை கருதி தாங்கள் கண்டு வந்தது.
காலம் உங்களுக்கு சின்ன வீடு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
சரி, சின்ன வீடு.
ஆமாம்,
ஏ வீடு சின்னதா பெருசாயா?
வீடு பெருசுதான். இளைய
அப்புறம் வீடு பெருசுனா சின்ன வீடு தேவையா?
அதானே
இல்ல, இப்ப பாத்துட்டு வந்திருக்க வீடு வந்து சின்ன வீடு. எல்லா வீட்டை காட்டியும்
சின்ன வீடு சரி.
ரொம்ப இருக்குமா?
மலை சின்ன மலையில தான் ஏறணும். மற்றதுதான் பூரா 600 700 இருப்பீங்க.
அப்ப சின்ன வீடு யாருங்க?
ஆதியில 2 பெண்களுக்கு வாக்கு கொடுத்தீங்க. யார் யாரு?
அமிர்தவள்ளி, சுந்தரவள்ளி.
அமிர்தவள்ளி திருப்பரங்குன்றத்துல
அமிர்தவள்ளி ஆகப்பட்டவள் திருப்பரங்குன்றத்திலே தெய்வ திருமணம் பண்ணிருக்கோம். சுந்தரவள்ளி எப்படி இருக்கா?
இளையவள் நல்லா இருக்கா, அருமையா இருக்கா.
நல்லா இருக்காளா?
அவளை கல்யாணம் பண்ணும் காலகட்டம் வந்து விட்டது.
இப்படி போகலாமா?
எப்படியே போனா நல்லா இருக்காது.
வேற எப்படி போட்டும்?
வேடுவனாக மாறி சென்று 8 வகை திருமணத்திலே கடிமணம் முறிந்து சூரியன் மறைவதற்குள் வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணியனாக காட்சியிட வேண்டும்.
வேடுவனா சென்று வேடிக்கை விளையாட இருந்து 8 வயது திருமணத்திலே காந்தர உணவு சொல்லக்கூடிய கூட்டின்படி கல்யாணம் பண்ணும். அப்படி செய்யக்கூடிய எனக்கு தாங்கள் கொண்டு வரக்கூடியது
2 பூமாலை, பாட்டி என்பது பாமாலை.
கையில் பூமாலை, தங்களது நாவால் முருகா என்று சொல்லக்கூடிய பாமாலை பாடக்கூடிய தாங்களுக்கு நிச்சயமாக இன்று போல் என்றைக்கும் இந்த உலக மக்கள் போற்றி புகழக்கூடிய புகழ் மாலை தங்கள் வாழ்வென்றும் நிலைத்து காணப்படும்.
நன்றி நன்றி.
ஹால். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் ஆகுமா?
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா?
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா?
சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா? ஆஹா கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா? கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா? கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகமோ, கள்ளை கனியாக்கும் ஒந்தல் ஒரு வாசகமோ.
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கள்ளை கனி ஆக்கு உண்டு பெருவாசகம்.
உண்டென்று சொல்வதுந்தல் கண் அல்லவா, வண்ண கண் அல்லவா?
உண்டென்று சொல்வதுந்த கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா?
இல்லை என்று சொல்வதுந்தல் எழில் அல்லவா, வண்ண எழில் அல்லவா?
ஓ ஆ ஓ கல்லெல்லாம்
ஆணிக்கே கல்லாகுமா? கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா? கம்பன் கண்ட சீதை உந்தல் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உள் சேயல்லவா?
கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலைவு ஏ அல்லவா.
அம்பிகாவதி அழைத்த அமராவதி மங்கை அமராவதி.
அம்பிகாபதி அமைத்த அமராவதி மங்கை அமராவதி.
சென்ற பின்னு பாவலர்க்கு நீ ஏகதி என்றோ நீ ஏகதி.
ஆ.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லு கலையாகுமா.